நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரக்கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு அந்த பெண் சாபம், பித்ரு சாபம், இந்த குலதெய்வ சாபம் இது போன்ற விஷயங்கள்லாம் சொல்லுவாங்களே, இது எல்லாமே ஒருங்கிணைத்து ஒரு காமனான ஒரு தலைப்பாக தான் நீங்க நான் பேச போறேன். எதிர்வரக்கூடிய பதிவுகள்ல இது நான் தனித்தனியாக கூட நான் வந்து போடுறேன். இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி எண்ணற்ற பதிவுகள்லாம் போட்டுருக்கிறோம். நீங்க ஆஸ்ட்ரோ பரக்கண்ணன் போட்டு இந்த குலதெய்வ சாபம், பித்ரு சாபம்லாம் நீங்க போட்டு பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறை நிறைய பதிவுகள்லாம் வரும். அது நம்மளே கூட பார்த்து எப்படிப்பட்ட அமைப்பு இருந்துச்சுன்னா இது போல ப்ராப்ளம்லாம் வரும்ன்றதை நம்மளே கூட தெரிஞ்சுக்கலாம். சரி, இன்னைக்கு நம்ம காமனா எல்லாமே ஒன்று சேர்ந்து இந்த மூன்று விஷயங்களும் ஒன்று சேர்ந்து பெண் சாபம்னா என்ன, பித்ரு சாபம்னா என்ன, குலதெய்வம் சார்ந்த பிரச்சனைகள், இந்த குலதெய்வ சாபம் யாருக்கெல்லாம் இருக்கு, அது எப்படிப்பட்ட கிரகணை எல்லாம் இருந்துச்சுன்னா இது போல ப்ராப்ளம்லாம் வரும் அப்படின்றது முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டேன்னா அது என்ன நிவர்த்தின்றது நம்ம ஜாதகத்திலே கண்டறிந்து அதுக்கான விஷயங்கள் செய்வோம். நிச்சயமாக அதற்கான தீர்வு என்பது கிடைக்கும். ஏன்னா நிறைய பேர் சார்ந்த வகையில கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அது வந்து அனுபவிக்கக்கூடிய இந்த ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய நபர்களை கடை தான் இது போன்ற விஷயங்கள்லாம் தெரியும் நமக்கு. ஏன்னா அன்றாடம் நான் நிறைய சார்ந்த கன்சல்டேஷன் வந்து கொடுத்துட்டு இருக்கிறேன். அதாவது ஜாதகத்துல இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா கர்மா தான். அதாவது கர்மா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுல வந்து காரியங்கள் அப்படின்றதுக்கான மீனிங் எடுத்துக்கலாம், இல்ல செயல்கள் அப்படின்ற மீனிங் எடுத்துக்கலாம். கர்மா என்பது ரெண்டு விதமா எடுத்துக்கலாம். அதாவது உங்களுடைய முன்ஜென்ம கர்மாக்களையும் இங்க எடுத்துக்கணும், உங்களுடைய முன்னோர்களுடைய கர்மாக்களும் நம்ம எடுத்துக்கணும். அதாவது பெத்தவங்க செய்தது பிள்ளைகளை வந்து தாக்கும்னு சொல்லுவாங்களே ஒரு விஷயம், அதே போலதான் உங்களுடைய முன்னோர்கள் ஒரு சில தவறுகள் பண்ணாலும் இது போன்ற பெண் சாபம், பித்ரு சாபம், குலதெய்வ சாபமாக உருவெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மேலும் உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைக்கேற்பவும் சில விஷயங்கள் உங்களை வந்து பாதிக்கும். சில பேர் சொல்லுவாங்க, சார் இது போல வந்து பித்ருதோஷம், முன்னோர்கள் செய்த தவறுகள் பிள்ளைகளை பாதிக்கும்னு சொல்றீங்களே, என் கூட பிறந்தங்கிறது 5 பேரு, நான் மட்டும் தான் சார் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், மற்றவங்களாம் நல்ல அமைப்புல இருக்கிறாங்க அப்படின்றலாம் கேட்பாங்க. அதுக்கான காரணம் என்ன? இப்ப 5 நபர்கள் பிறக்கிறாங்கன்னா அவங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில ஒரு கர்ம வினைகள் என்பது இருக்கும்ல, அவங்களோட சென்ற பிறவிக்கான கர்மா என்பது இருக்கும்ல, அவங்களோட சென்ற பிறவியில நல்லது அதிகமா பண்ணியிருந்தாங்கன்னா அதனுடைய அவங்க முன்னோர்கள் செய்யக்கூடிய அந்த கெட்ட கர்மா, பேட் கர்மாக்கான பாதிப்புகள் அவங்களுக்கு குறைவாக தான் அவங்களை தாக்கும். நீங்க அதிகமான தவறுகள் உங்களோட பூர்வ ஜென்மத்தை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த முன்னோர்களுடைய கர்மா அதிகமாக பாதிப்பு ஏற்படும். அதனாலதான் இந்த டிஃபரன்ஸ் என்பது ஏற்படுது. அதனாலதான் முன்னோர்கள் வந்து எண்ணற்ற விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க, பழமொழிகள்லாம் சொல்லி வச்சிருப்பாங்க. அதாவது திணை விதைத்தவன் திணை அறுப்பான், வினை விதைத்த வினை அறுப்பான்னு சொல்லி வச்சிருப்பாங்க. அதாவது நியூட்டன் ஸ்டேட்லாவே அதுதான், every action there is equal and opposite action. நீங்க ஒவ்வொரு செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களுக்கும் எதிர்வினை எதிர் செயல்கள் என்பது நிச்சயமாக ஏற்படும்ன்றதை புரிஞ்சுக்கணும். சரி, இப்ப இந்த பெண் சாபம், இந்த பித்ரு சாபம், இந்த குலதெய்வ சாபம் இது போன்ற விஷயங்களா இருந்துச்சுன்னா எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த ஒரு சில அறிகுறிகளை வைத்து அந்த விஷயங்களை நம்ம வந்து செக் பண்ணி கண்டுபிடிச்சிடலாம். இப்ப சப்போஸ் இப்ப பெண் சாபம் இருக்குன்னு வச்சுங்க. பெண் சாபம்னா என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பூர்வ ஜென்ம கர்மால பெண்கள் சார்ந்த விஷயங்களை நிறைய தவறு பண்ணிட்டு இருந்தீங்க, இல்ல கட்டின மனைவிக்கு துரோகம் பண்ணுவது, இல்ல விரும்பிய பெண்ணை வந்து கைவிடுவது, இல்ல வேற ஏதாவது ஏமாற்றம் செய்வது, இது போன்ற விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. எல்லாமே அந்த பெண் சாபம் அப்படின்ற வகையில உங்களுடைய அடுத்த பிறவியில கர்ம பதிவுகளாக வந்துவிடும். அப்ப என்ன விதமான பிரச்சனைகளை கொடுக்குன்னா, திருமணம் சார்ந்த பிரச்சனைகளை கொடுத்துரும். ஒண்ணு திருமணம் தாமதப்படும், இல்ல திருமணம் ஆனாலும் திருமணம் சம்பந்தப்பட்ட வகையில வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் என்பது கணவன் மனைவி உறவுகள் அண்டர்ஸ்டாண்டிங் என்பது இருக்காது. இல்ல காதல் தோல்விகள் நிறைய விஷயங்கள் ஏற்படுறது, இல்ல நிறைய விஷயம் கணவன் மனைவி உறவுகள் தாம்பத்திய உறவுகளை பிரச்சனைகளை கொடுக்குது. இது போன்ற விஷயங்கள்லாம் கொடுத்துரும். சில பேர் சொல்லுவாங்க, நிறைய காரணம் சொல்லலாம். எனக்கு வந்து வேலை இல்லை சார், எல்லாம் திருமணம் தாமதமாகுது, வீட்டுல என்னோட தங்கச்சி இருக்காங்க, அக்கா இருக்காங்க, அவங்க மேரேஜ் ஆகலாம், எல்லாம் தாமதப்பட்டு இருக்கு அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆயிரம் காரணம் இருந்தாலும் முக்கியமான காரணம் அவங்க ஜாதகத்துல இது போல பிரச்சனைகள் இருப்ப வாய்ப்புகள் என்பது உண்டு. ஒன்றும் பொருளாதாரம் சார்ந்த வகையில வந்து, ஏன்னா பெண் சாபம் வந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு பினான்சியலாவும் பிரச்சனைகளை கொடுக்கும். நிறைய பொருளாதாரம் பணம் லாக் ஆகிறது, ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படாம நிறைய தேக்க நிலையாவே லைஃப் என்பது போயிட்டு இருக்கிறது. இது போன்ற விஷயங்களும் பெண் சாபம் இருப்பதற்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. இதுவே அந்த பித்ரு சாபம் அப்படின்னு சொல்லும் பட்சத்துல அந்த முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த திதி தர்ப்பணம் அந்த கர்ம காரியங்களை சரியாக கடைபிடிக்காமல் விடும் பட்சத்துல அது வந்து பித்ரு தோஷம் பித்ரு சாபம் அப்படின்ற வகையில வந்து உருவெடுத்து விடும். இல்ல சில காரணத்துல அவங்க வாழும் காலங்கள்ல அவங்களுக்கு முறையான மரியாதை கொடுக்காவிட்டாலும் இந்த பித்ரு தோஷம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. அப்ப இது போன்ற பிரச்சனை இருந்துச்சுன்னா எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட லைஃப்ல ஒரு குழந்தை பிறப்பு தாமதமானாலும் இல்ல குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தைக்கு ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் என்பது வந்துடும். நிறைய உடல்நல நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு வருதுன்னா உங்களுக்கு முடிஞ்சு வேற ஒரு நபருக்கு வரும். மாறி மாறி ஃபேமிலி மெம்பர்ஸ்ல ஏதாவது ஒரு பிரச்சனைகள், துர்மரணங்கள், ஏதாவது ப்ராப்ளம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இது எல்லாமே பித்ரு சாபம் இருப்பதற்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. முன்னோர்களுக்கு கோபம் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் என்பது வந்துடும். அதுக்கு தகுந்த மாதிரி என்ன விஷயம் பண்ணணும்ன்றது விவரங்கள்லாம் இருக்கு. இதுவே வந்து குலதெய்வ சாபம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, எல்லா வகையிலுமே வந்து பிரச்சனை கொடுக்கும். இதுதான் ரொம்ப அதிகமான ஒரு ப்ராப்ளம். அதாவது நம்மளுடைய குடும்பத்தையும் குலத்தையும் காக்கக்கூடிய பொறுப்பு குலதெய்வத்துக்கிட்ட தான் இருக்கு. இந்த குலதெய்வம் ஒரு உக்கிரமாக இருக்கும் பட்சத்துல சில பேர் சொல்லுவாங்க, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து பிரச்சனையா இருக்கு, குலதெய்வ கோயிலுக்கே போக முடியல, அது அப்படிலாம் சொல்லுவாங்க. குலதெய்வம் சார்ந்த வகையில ஏதாவது பிரச்சனைகள் எப்படி இருக்க வாய்ப்புகள் உண்டு. அது என்னன்றது நம்ம செக் பண்ணி எடுத்துக்கணும். சில நேரத்துல உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு போனாலும் ப்ராப்ளம் கொடுக்கும். சில நேரத்துல வந்து நம்மளுடைய குலதெய்வம்னு நினைச்சிட்டு வேற ஒரு தெய்வத்தை மாத்தி வழிபாடு பண்ணிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் நான் குலதெய்வ கன்சல்டேஷன் நிறைய கன்சல்டேஷன் கொடுத்துட்டு இருக்கேன். குலதெய்வம் கண்டுபிடிக்கக்கூடிய விஷயங்கள் இருப்பிடத்தை எடுத்து கொடுத்துருவேன். எல்லாமே நீங்க தொடர்பு கொண்டு தனிப்பட்ட முறையில் கன்சல்டேஷன் எடுத்துங்க. எல்லா வகையிலும் பிரச்சனையை கொடுக்கறது, குழந்தை சார்ந்த விஷயம், திருமணம் சார்ந்த விஷயம், வேலை, தொழில், எல்லா சார்ந்த வகையிலும் ப்ராப்ளத்தை கொடுக்கறது இந்த குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயம். ஸோ இதுக்கான கிரக காம்பினேஷன் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பெண் சாபம் இருக்குதுன்னா 5 9ஆம் பாவம் என்பது எப்பவுமே வந்து நம்மளுடைய முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், மரபு, பாரம்பரியம், பண்பாடு எல்லாமே 5 9ஆம் பாவத்தை எடுத்து சொல்லக்கூடியது. பர்டிகுலரா 5ஆம் பாவம் என்பது நம்மளோட தனிப்பட்ட நபரை பூர்வ ஜென்ம கர்ம வினைகளை சொல்லக்கூடியது. 9ஆம் பாவம் என்பது பித்ருக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கர்மாக்களை சொல்லக்கூடியது. அப்ப 5 மற்றும் 9ஆம் பாவத்தோடு பெண் கிரகங்களான பர்டிகுலரா சுக்கிரன் சந்திரன் வந்து மெயினா நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கும். சுக்கிரன் சந்திரன் 5ஆம் பாவத்திலே 9ஆம் பாவத்திலே இருந்து அந்த 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி தான் நின்ற நட்சத்திரம் உப நட்சத்திரம் மூலமாக யாருக்கெல்லாம் 6, 8, 12 தொடர்பு இருக்குன்னு வச்சுங்க, அவங்களுக்கு அதிகமாக இந்த பெண் சாபம் இருப்பதற்கான வாய்ப்புகள் என்பது உண்டு.
அப்ப அதுக்கான நிவர்த்திகள் என்னன்ற விஷயங்கள்லாம் இருக்கு. அதுக்கான காம்பினேஷன் எப்படி இருந்துச்சுன்னா இது போல ப்ராப்ளம் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டுன்றதுக்கான காம்பினேஷன் தான் சொல்றேன். இதுவே பித்ரு சாபம் இருக்குன்னா ராகு கேது சனி நம்மளோட பித்ருக்களை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். 5ஆம் பாவம் 9ஆம் பாவத்தோடு ராகுவோ கேதுவோ சனியோ ஏதோ ஒரு குறிப்பிட்ட கிரகம் இருந்து அந்த தொடர்புகள் என்பது இருக்கணும். அந்த 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி, அந்த 5ஆம் பாவம் 9ஆம் பாவகம் அந்த புள்ளி விழுந்ததுல அந்த புள்ளி விழுந்த உபநட்சத்திராதிபதி தான் நின்ற நட்சத்திர உபநட்சத்திரம் மூலமாக 6 8 12 இருக்குன்னு வச்சுங்க, தொடர்பு இருக்குன்னு வச்சுங்க. இல்ல 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி 6 8 12ஆம் அதிபதிகளோட பார்வையிலயோ சேர்க்கையிலயோ பரிவர்த்தனையிலோ நட்சத்திர சாரமோ ஏதோ ஒரு வகையில தொடர்பு இருக்குன்னு வச்சுங்க. இது எல்லாமே பித்ரு சாபமா எடுத்துக்கலாம். அவங்களுக்கு நான் மேலே சொன்ன ப்ராப்ளம் நிச்சயமாக ஃபேஸ் பண்ணுவாங்க. இதே குலதெய்வ சாபம் இருந்தாலும் அதே போல குரு என்பது நம்மளுடைய இறைவனை குறிக்கக்கூடிய ஒரு காமனான ஒரு கிரகம். 5 9ஆம் அதிபதி இல்ல 5 9ஆம் பாவத்தோடு குரு என்ற கிரகம் இருந்து தொடர்புகள் என்பது இதே போல 8 8 12 அதிபதிகளோட தொடர்பு இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு குலதெய்வம் சாபம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சரி, இதுக்கெல்லாம் நிவர்த்திகள் இருக்கா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனைக்கும் அதுக்கான நிவர்த்திகள் என்பது உண்டு. ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணக்கூடிய ஒரு சாவி நிச்சயமாக இருக்கும். நம்மள புராணங்கள்லாம் சொல்லுவாங்க, ஒரு முனிவர் வந்து ஒருத்தர் தவறு பண்ணிட்டாருன்னா அவர் சாபம் கொடுப்பாரு, நீ இந்த ஊர்ல பிறக்கணும், நீ இந்த வீட்டுல வந்து பிறக்க வேண்டியது இருக்கு, இவ்வளவு காலம் நீ கஷ்டப்படணும், அதுக்கப்புறம் உனக்கு சாப விமோசனம் என்பது ஏற்படும் அப்படின்றலாம் சொல்லுவாங்க. அதே போலதான் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் இந்த குறிப்பிட்ட காலங்கள் அவங்க நிச்சயமாக அனுபவிப்பாங்க. அனுபவிச்சுட்ட பிறகுதான் அவங்களுக்கு அந்த யோசனையே வரும், இது போல ப்ராப்ளம் அனுபவிக்கிறோமே, இது போன்ற பிரச்சனைகள் ஏதாவது ஜாதகத்துல இருக்கான்னு சொல்லி யோசனை வரும். அதுக்கப்புறம் அதுக்கான நிவர்த்திகளை தேடி என்பது போவாங்க. அப்ப அந்த குறிப்பாக அவங்க தனிப்பட்ட ஜாதகத்துல 5 லக்னாதிபதி, 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி இந்த கிரகங்களின் தசாபுத்தி காலங்கள்ல அவங்களுக்கு நிச்சயமா விமோச்சனம் என்பது இருக்கு. ஸோ என்ன பண்ணா எல்லாமே அந்த இறைவன் அனுகிரகத்துல நிச்சயமாக எல்லாத்தையும் வந்து மாற்ற முடியும். அப்ப அவங்களுடைய ஜாதகத்துல 5 9ஆம் பாவத்தோடு என்ன கிரக தொடர்பு பெற்றிருக்கின்ற பொறுத்து அந்த கோவிலுக்கும் அந்த இறைவனை வழிபாடு பண்ணும்போது நிச்சயமாக அதுக்கு ஒரு நிவர்த்தி என்பது ஏற்படுது. இப்போ ஒரு பெண் சாபம்னு சொல்லியிருந்தேன். அதாவது ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் சந்திரன் காம்பினேஷனு 9ஆம் பாவத்துல இருக்குன்னு வச்சுங்க, பெண் சாபம் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அவங்க திருப்பதிக்கு போய் வழிபாடு என்பது பண்ணலாம். திருப்பதி வந்து அலமேல் மங்கையும் வழிபாடு பண்ணணும், மேலேயும் போய் வழிபாடு பண்ண வேண்டியது இருக்கும். இதுவே சந்திரன் சனி காம்பினேஷன் இருக்குன்னா திருச்சி சமயபுரம் மாரியம்மனை போய் வழிபாடு பண்ண வேண்டியது இருக்கும். இல்ல மேல்மலையனூர் அங்காளம்மனை வந்து வழிபாடு பண்ண வேண்டியது இருக்கும். அந்த 5 9ஆம் பாவத்தோடு என்ன கிரகத்தின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதோ அந்த கிரகங்களுக்கு உண்டான ஸ்தலத்தையே இறை வழிபாடு பண்ணும்போது நிச்சயமாக ஒரு மாற்றம் இருக்கும். ஒரு பித்ருதோஷம் இருக்கு, இப்ப ராகு சூரியன் காம்பினேஷனே வந்து 5ஆம் பாவத்துல என்பது இருக்கு, பித்ருதோஷம் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இப்ப ராகு சூரியன் காம்பினேஷன்னா திருநாகேஸ்வரம் போய் வழிபாடு பண்ணணும். இதுவே கேது சூரியன் காம்பினேஷன்னா கரெக்டா காளகஸ்தி போய் வழிபாடு பண்ணணும். சில சனி சூரியன் காம்பினேஷன் இருக்கும், அவங்க திருநள்ளாறு போய் வழிபாடு பண்ண வேண்டியது இருக்கும். இது போல அதுக்கு அந்த கிரக தொடர்புகளுக்கு ஏற்ப அந்த ஸ்தலத்துக்கு போய் வழிபாடு பண்ணும்போது ஒரு தீர்வை நிச்சயமாக நம்மளால பார்க்க முடியும் என்று சொல்லி இந்த பதிவை திரும்ப முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சம்மந்தப்பட்ட கன்சல்டேஷன் நான் பிளான் போட்டு கொடுத்துட்டு இருக்கேன். ஒவ்வொரு இடத்துக்கு நேரடியாக வாஸ்து பார்த்து கொடுத்துட்டு இருக்கேன்.
எல்லாமே நம்ம வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சா கூட பிளான்லாம் வந்து நம்ம வந்து கன்சல்டேஷன் வந்து ப்ராப்பராக கொடுப்போம். நியூமராலஜி கன்சல்டேஷன் எது வந்தாலும் தொடர்பு கொண்டு பேசலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் மற்றும் கான்டாக்ட் நம்பர் சேனல்லையும் டிஸ்கிரிப்ஷன்ல என்பது கொடுத்துருக்காங்க. மேலும் பல முக்கியமான தலைப்புகள்லாம் எல்லாம் என்னோட பிளேலிஸ்ட்ல என்பதற்கு, ஆஸ்ட்ரோ பாரத் பிளேலிஸ்ட்ல என்பதற்கு. மேலும் பல நல்ல தகவலுடன் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பாரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.